வாழ்க வளமுடன் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் Arjun. நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI registered investment advisor and registered research analyst. இன்னைக்கு 22 September post market report. அதாவது லாஸ்ட் ஃப்ரைடே வந்து ஒரு selling pressure nearly 100 points down ஆச்சு. இன்னைக்கு 125 points nearly வந்து Nifty வந்து டவுன் ஆயிருக்குது. அதாவது Market கொஞ்சம் ஏறிச்சு அப்படின்னா யூஎஸ் பிரசிடென்ட் ட்ரம்புக்கு பிடிக்காதாட்டு இருக்குது. உடனே ஏதாவது ஒரு செக் மேட் வச்சிடுறாரு. லாஸ்ட் டைம் என்னாச்சு, 25,500 and 600 nearly வரும்போது இந்தியாவுக்கு 25% டேரிஃப் போட்டார். 25,000 வந்துச்சு. அகைன் வந்து ஒரு 25% டேரிஃப் போட்டார். ஸோ Market டில் செல்லிங் ப்ரெஷர் இருந்துச்சு. இப்போ தான் வந்து ட்ரேட் நெகோசியேஷன் வந்து ஒரு பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கும்போது Market கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இன்ச் பை இன்ச்சாக ஏறி 25,500 வந்துச்சு. அகைன் வந்து H1B விசாவுடைய ரெஸ்ட்ரிக்ஷன் போட்டார், $1 lakh அப்படின்ட்டு போட்டார். ஸோ இப்போ வந்து 25,500லேருந்து 25,200 வந்துருச்சு. ஸோ 300 பாயிண்ட்ஸ் ஹைலேருந்து டவுன் ஆயிடுச்சு. இப்போ ஃபர்தராக Market எப்படி இருக்கும், முக்கியமான நியூஸ் என்ன, ஈவெண்ட்ஸ் என்ன, டியூஸ்டே Nifty யோடைய வீக்லி எக்ஸ்பைரி இருக்குது. ஸோ எல்லாத்தையுமே பார்த்துடலாம், எங்கேயும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு பிரேக் அவுட் ஸ்டாக் என்ன அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். அது லைவ் Market லேயும் கொடுத்துருந்தேன், அது என்னங்கிறதையும் பார்த்துடலாம். ஓகே, லாஸ்ட் ஃப்ரைடே பொறுத்த வரையும் யூஎஸ் Market வந்து ஆல் டைம் ஹை தான். டோ, Nasdaq அண்ட் S&P 500 மூணு இண்டெக்ஸுமே வந்து ஆல் டைம் ஹையில் வந்து க்ளோஸ் ஆயிருது. பர்டிகுலராக வந்து Nasdaq 0.72%, Dow Jones 0.37%, S&P 500 0.5% ஹையில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. யூஎஸ் உடைய 10 இயர் பாண்ட் ஈல்டு வந்து 4.13ல் இருக்குது. இன்றைக்கி மார்னிங் ஏசியன் Market லாம் பார்க்கும்போது மிக்சடு ட்ரெண்ட் இருந்துச்சு. அதாவது ஜாப்பனீஸ் நிக்கி நியர்லி 1% ஹையில் இருந்துச்சு. Hang Seng index 0.75% down, Shanghai index 0.5% nearly வந்து ஹையில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. நம்ம கிஃப்ட் Nifty ஆல்மோஸ்ட் 100 பாயிண்ட்ஸ் டவுன் தான் இண்டிகேட் பண்ணிட்டு இருந்துச்சு. இந்த இஷ்யூனால, இந்த விசா இஷ்யூனால. இன்றைக்கி ஓப்பன் ஆனது அதே லெவலில் தான் ஓப்பன் ஆச்சு. 100 பாயிண்ட்ஸ் டவுனில் தான் ஓப்பன் ஆச்சு. 25,250ல் ஓப்பன் ஆகிட்டு ஒரு கட்டத்தில் வந்து Market ஸ்லைட்லி வந்து க்ரீனுக்கு வந்துச்சு. 25,330, 340 நியர்லி வந்துட்டு மறுபடியும் அங்கேருந்து ஒரு செல்லிங் ப்ரெஷர் 25,150 வந்துட்டு க்ளோஸ் ஆனது ரெசிஸ்டன்ஸ் லெவல்லையே. அதாவது ப்ரீவியஸாக வந்து பிரேக் அவுட் லெவல்னு சொல்லியிருந்தோம் பார்த்தீங்கன்னா 25,200 அதே லெவலில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது.
ஃபைனலாக வந்து Sensex 466 points டவுனில் க்ளோஸ் ஆகுது, 82,160. Nifty 125 points டவுனில் க்ளோஸ் ஆகுது, 0.49%, 25,202ல் வந்து செட் ஆகுது. Mid and small cap 0.5% to 1% டவுனில் வந்து க்ளோஸ் ஆகுது. இன்றைக்கி வந்து மேஜராக அடி வாங்கின செக்டார் என்ன அப்படின்னா IT index nearly 3% down ஆயிருக்குது. ஐடி அதாவது TCS, Infosys, Tech Mahindra, HCL Tech, Wipro இந்த ஐடி ஸ்டாக்குடைய டோட்டல் Market கேபிட்டலைசேஷன் இன்னைக்கு நியர்லி 1 lakh crore வந்து டவுனில் போயிருக்குது. ஓகேங்களா? ஃபார்மா 1.2% டவுனில் போயிருக்குது. பவர் இண்டெக்ஸ் 1.5% ஹையில் க்ளோஸ் ஆகுது. அதான் மெயினாக வந்து Adani power. Oil and gas 0.4% ஹையில் க்ளோஸ் ஆகுது. ஓகேங்களா? இதுதான் வந்து போஸ்ட் Market ரிப்போர்ட்டு. ஓகே, இப்போ இருக்கிற முக்கியமான நியூஸ் என்னென்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்த வருஷம் 2025ல் டொமஸ்டிக்கு, அதாவது நம்ம லோக்கல் மியூச்சுவல் ஃபண்டு 5,30,000 கோடி வந்து Market டில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ நான் ஸ்டாப்பாக வந்து பை பண்ணிகிட்டே இருக்கிறாங்க நம்ம லோக்கல் மியூச்சுவல் ஃபண்டு. இது வந்து லாஸ்ட் இயர் 2024ஓடைய டோட்டல் பர்ச்சேஸ் லெவலை லாஸ்ட் வீக் வந்து கிராஸ் பண்ணிட்டாங்க. ஸோ Market டு நல்ல ஒரு பீக் ஆகும், நல்ல ஒரு பூமுக்கு போவோம் அப்படின்ட்டு நம்ம லோக்கல் இன்வெஸ்டர்ஸ் வந்து நல்லாவே வந்து பை பண்ணிட்டு இருக்கிறாங்க மியூச்சுவல் ஃபண்டில். அதுக்கடுத்து வந்து மூரட் செஷன், அதாவது தீபாவளி அன்னைக்கு வந்து மூரட் செஷன் நடக்கும். அந்த செஷன் டைம் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. அதாவது 21 October afternoon 1:45 to 2:45 வரையும் ஸ்பெஷல் செஷன் நடக்குது. ஆக்சுவலாக வந்து எப்போவுமே வந்து மூரட் செஷன் ஈவினிங் தான் நடக்கும். 6:30 to 7:15, 7:30 வரையும் நடக்கும். என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸில், அதான் நான் வந்து 2004லேருந்து இருக்கிறேன், இப்போ வந்து 21 இயர்ஸ் ஆயிடுச்சு Market டில். என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸில் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் ஆஃப்டர்நூன் 1:45க்கு வைக்கிறாங்க. ஓகேங்களா? அதாவது மூரட் செஷன் மெயினாக வந்து எதுக்காக வைக்கிறாங்க அப்படின்னா, அதுக்கு ஒரு செப்பரேட் வீடியோ போட்டிருந்தேன், அதை பற்றி நம்ம பேச தேவையில்ல. அதாவது நார்த் இந்தியாவில் வந்து இந்த லட்சுமி பூஜா அப்படிம்பாங்க. தீபாவளியில் அந்த அமாவாசையில் வர்ற லட்சுமி பூஜை, குபேர பூஜையில் நம்ம புதுசாக வந்து ஸ்டாக் வாங்குறதோ இல்லை வந்து ப்ராஃபிட் புக் பண்ணுறதோ ஒரு ஸ்பெஷல் செஷன் வேணும் அப்படின்னு மார்வாடிங்க வந்து ரெக்வஸ்ட் வச்சதுனால இது வந்து National Stock Exchange, Bombay Stock Exchange கண்டினியூவாக நடத்திட்டு வராங்க. ஆக்சுவலாக வந்து தீபாவளிங்கிறது மண்டே ஈவினிங் வந்துடுது. டியூஸ்டே ஈவினிங் நியர்லி வந்து 5 o'clock around போயிடுது பஞ்சாங்கத்தில் பார்க்கும்போது. அப்படிங்கும்போது இவங்க வந்து மண்டே வந்து தீபாவளியை வந்து ஃபெஸ்டிவல் மண்டே வச்சுக்கிட்டு அன்னைக்கு ஈவினிங் வந்து ட்ரேடிங் செஷன் வச்சுருந்தா அது வந்து பெட்டராக இருந்திருக்கும். இவங்க வந்து அமாவாசை போகிறதுக்குள்ளே நாம் வந்து ட்ரேடிங் செஷன் வைக்கணும் அப்படின்னு ஆஃப்டர்நூன் வந்து வச்சுருக்கிறாங்க. ஓகேங்களா? பட் நம்ம தமிழ்நாட்டில் வந்து தீபாவளி வந்து மண்டே அன்னைக்கு தான் வருது. அதாவது அக்டோபர் 20 அன்னைக்கு வருது. நார்த் இந்தியாவில் எல்லாமே வந்து அக்டோபர் 21 வந்து தீபாவளிக்கு வந்து கொண்டாடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். எப்போவுமே நம்ம தமிழ்நாட்டை பொறுத்தவரையும் தீபாவளிங்கிறது அமாவாசை நைட்டு மணி 11 மணிக்கு வந்தால் கூட அன்னைக்கு தான் வந்து தீபாவளி வச்சுக்குவாங்க. அதனால் வந்து எப்போவுமே வந்து தீபாவளி நம்ம North India and South India ரெண்டுலையுமே வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஓகே, அதுக்கடுத்து வந்து சில்வர் இன்னைக்கு வந்து all time high, gold all time high. Gold வந்து 1,11,650 rupees வந்துருச்சு 10 கிராம். அதே மாதிரி சில்வரும் வந்து 1 kg வந்து 1,32,000க்கு வந்துருச்சு. ஓகேங்களா? நான் ஸ்டாப்பாக போயிட்டுருக்குது. இன்றைக்கி வந்து அதானி குரூப் ஆஃப் ஷேர்ஸ் எல்லாமே வந்து நான் ஸ்டாப் ரேலி. அதாவது லாஸ்ட் ஃப்ரைடே வந்து SEBI யில் வந்து ஒரு க்ளீன் சிட் கொடுத்துருந்தாங்க அதானி குரூப் ஆஃப் கம்பெனிங்களுக்கு. அது வந்து லாஸ்ட் ஃப்ரைடே கூட இந்த அளவுக்கு இல்லை. ஆனால் இன்றைக்கி வந்து நல்ல ஒரு ரேலி. பர்டிகுலராக வந்து Adani total gas 17%, Adani green energy 8%, Adani energy solution 5.5%, Adani enterprise 4%, NDTV 3.5%. So ஒரு நல்ல ஒரு ரேலி வந்துருக்குது. அதானி வந்து அகைன் டாப் 5க்குள்ளே வந்துடுவார்னு வச்சுக்கோங்களேன் வேர்ல்டு லெவலில். ஓகே, இப்போ ஓவரால் Market எப்படி இருக்குதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கும்போது யூஎஸ் Market 215 பாயிண்ட்ஸ் வந்து டவுனில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஈவெண்ட் இன்றைக்கி எதுவும் சொல்லிக்கிற மாதிரி இல்லை. டியூஸ்டே தான் வந்து ஃபெட் சேர்பர்சன் ஜெரோம் பவலுடைய ஸ்பீச் இருக்குது. ஓவரால் நம்ம Market எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி ஏதாவது ஒரு ரேலி வந்துச்சு அப்படின்னா நம்ம சின்ராஸு அகைன் அங்கே ஒரு செக்மேட் வச்சு ஒரு இறக்கி விட்டுறாரு. இப்போ வந்து ப்ரீவியஸாக இருந்த ஒரு பிரேக் அவுட் சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா, புல்லிஸ் பிரேக் அவுட் 25,200, அதை பிரேக் பண்ணிட்டு 25,500 நியர்லி போயிட்டு அகைன் வந்து பிரேக் அவுட் லெவலுக்கு வந்துருச்சு. பட் இந்த லெவலுக்கு கீழே, அதாவது 25,200க்கு கீழே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்தால் நெக்ஸ்ட் சப்போர்ட்டுங்கிறது 25,000 தான். ஓகேங்களா? ஸோ ஒரு புல்லிஸ் பிரேக் அவுட் ஆகுது அப்படின்னா ஸ்ட்ரைட்டாக வெர்டிகலாக இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. இப்போ 25,200 போனது 25,000 வரும். பட் அங்கேருந்தும் ஒரு பவுன்ஸ் ஆகிறதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. எதுவாக இருந்தாலும் முக்கியமான ஈவெண்ட்ஸை பொறுத்து தான். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி நைட்டு வந்து யூஎஸில் வந்து ட்ரேட் டீல் நடக்குது. காமர்ஸ் மினிஸ்டர் வந்து அங்கே போயிருக்கிறாரு. இந்த அவுட்கம் என்ன அப்படிங்கிறது தெரியும். அதுக்கப்புறமா வந்து ஜிஎஸ்டி வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணிக்கிறாங்க இன்றைக்கி செப்டம்பர் 22. கோர் டேட்டா வந்துருக்குது. ஸோ இது எல்லாமே வந்து நல்ல ஒரு பாசிட்டிவாக தான் இருக்குது. பட் இந்த ஒரு நியூஸ் தான் வந்து Market டில் வந்து ஒரு செல்லிங் ப்ரெஷர் வந்துருக்குது. மெயினாக வந்து ஐடி Stocks. அதுவும் வந்து ட்ரம்ப் என்ன சொல்லிக்கிறாரு அப்படின்னா நியூ எம்ப்ளாயிங்களுக்கு தான் வந்து H1B visa applicable, 1 lakh US dollar வந்து பே பண்ணணும் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. எக்ஸிஸ்டிங் எம்ப்ளாயிஸுக்கு கிடையாது. அது வந்து ஒரு பாசிட்டிவ் நியூஸ். ஃபர்தராக வந்து எக்ஸிஸ்டிங் எம்ப்ளாயிஸ் வந்து அப்படியே தக்க வச்சுக்குவாங்க. ஒரு வேளை லே ஆஃப் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த நாட்டில் இருக்கிறவங்களே எம்ப்ளாயி வந்து ரெக்ரூட் பண்ணுவாங்க. அதனால் வந்து இது வந்து அவ்வளோவா வந்து ஒரு பேட் நியூஸுங்கிறது கிடையாது.
ID stock. But அதுக்குண்டான கரெக்ஷன் வந்துருச்சு. ஓகேங்களா? பார்க்கலாம் நான் ஃபர்தராக எப்படி மூவ்மெண்ட் இருக்க போகுது அப்படிங்கிறத வந்து ஃபோக்கஸ் பண்ணோம். எனிவே இப்போ Nifty யோடைய சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது இன்றைக்கி க்ளோஸ் ஆகிருக்கிறது தான் சப்போர்ட் 25,200. இதுக்கு கீழே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா 25,000 வரைக்கும் வர்றதுக்குண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஒரு வேளை மேலே ஏறுது அப்படிங்கிற பட்சத்தில் 25,350 to 25,400 வரையும் போகிறதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. நாளைக்கு லைவ் Market டில் என்னங்கிறது பார்க்கலாம். என்னோடய ஃப்ரீ டெலிகிராம் சேனலை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதில் ஏதாவது இம்பார்ட்டண்ட் ஈவெண்ட் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து Share பண்ணுறேன். ஒரு பிரேக் அவுட் ஸ்டாக் டெக்னிக்கலாக என்ன இண்டிகேட் பண்ணுது, OpenInterest, அதை பார்த்துடலாம். இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது Nifty யோடைய OpenInterest. Nifty யோட ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டை பொறுத்தவரையும் கால் சைடு தான் வந்து ஹையஸ்ட் OpenInterest இருக்குது. அதாவது ஓவராலாக வந்து பாருங்கள், 23 க்ரோருக்கு வந்து கால் சைடு இருக்குது, புட்டு சைடு வந்து 13 க்ரோருக்கு தான் இருக்குது. பர்டிகுலராக வந்து 25,300 காலில் ஹையஸ்ட் OpenInterest indicate பண்ணிட்டு இருக்குது. ஓகேங்களா? 25,200 put and call almost ஈக்குவலாக தான் இருக்குது. ஸோ ஹையர் லெவலில் கான்ஷியஸாக இருக்கணும் அப்படிங்கிறது இண்டிகேட் பண்ணிட்டு இருக்குது ஆஸ் ஆஃப் நோ. Sensex என்ன இண்டிகேட் பண்ணுது அதையும் பார்த்துடலாம். Sensex ஐ பொறுத்தவரையும் கால் சைடு தான் வந்து ஹையஸ்ட் OpenInterest இருக்குது, 1.56 க்ரோர் இருக்குது. புட்டு சைடு வந்து 93 லேக்ஸுக்கு இருக்குது. நியர்லி வந்து 82,500 காலில் வந்து ஹையஸ்ட் OpenInterest இருக்குது. Nifty யோடைய டெக்னிக்கல் சார்ட் என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அதாவது 15 மினிட்ஸ் கேண்டில் பொறுத்தவரையும் இதுதான் சப்போர்ட். அதாவது 25,200 தான் சப்போர்ட்டு. அதே லெவலில் தான் க்ளோஸ் ஆயிருக்குது. அதுக்கு கீழே வரும் பட்சத்தில் 25,150. ஸோ 25,150க்கு கீழே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா லைக் 25,030ங்கிறது நெக்ஸ்ட் சப்போர்ட்டு. இப்போ ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது 25,280, தென் 25,320. இது வந்து ரெசிஸ்டன்ஸாக வந்து ரியாக்ட் ஆகும். Sensex வந்து என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படிங்கிற பார்க்கும்போது, அதாவது ஹையர் லெவல்லேருந்து ஒரு நல்ல ஒரு செல்லிங் ப்ரெஷர் வந்துருக்கிறதுனால இப்போ இருக்கிற ஒரு சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது 82,000, 82,000ங்கிறது சப்போர்ட். அதுக்கு கீழே வரும் பட்சத்தில் 81,500லேருந்து 81,600 ரெசிஸ்டன்ஸுங்கிற பட்சத்தில் 82,500 வரைக்கும் போகிறதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது. பட் இது வரையும் வந்துட்டு மறுபடியும் ஏறிச்சு அப்படின்னா நல்லாவே ஏறுறதுக்குண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. பேங்க் Nifty என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, பேங்க் Nifty அதாவது லாஸ்ட் தேர்ஸ்டே வந்த ஹை 55,800, இப்போ வந்து 55,300 இருக்குது. இப்போ இருக்கிற ஒரு சப்போர்ட் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 55,150. 55,150க்கு கீழே இருக்கும் பட்சத்தில் 55,000ங்கிறது நெக்ஸ்ட் சப்போர்ட். ரெசிஸ்டன்ஸ்னு பார்க்கும்போது 55,500 தென் 600. ஓகேங்களா? ஒரு பிரேக் அவுட் ஸ்டாக் சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா? அது என்ன பிரேக் அவுட் அப்படின்னா பாலிகேப். இது வந்து என்னுடைய ஃப்ரீ டெலிகிராம் சேனலில் நான் வந்து மென்ஷன் பண்ணியிருந்தேன். 7600ங்கிறது பிரேக் அவுட் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அதுக்கு மேலே வந்து 7700 வரைக்கும் போயிருந்துச்சு. ஆல்மோஸ்ட் 100 பாயிண்ட்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிருந்துச்சு. இதுதான் அதனுடைய பிரேக் அவுட் ஸ்டாக்கு. ஸோ அதுக்கு மேலே தான் வந்து க்ளோஸ் ஆயிருது. 7657 தான் வந்து க்ளோஸ் ஆயிருது. எனிவே இது வந்து லாஸ்ட் இயர் அக்டோபர் மந்த் வந்த ஹையை வந்து பிரேக் பண்ணிடுது. நல்லா வந்து அந்த லெவலுக்கு மேலே க்ளோஸ் ஆயிருக்குது. ஸோ இந்த ரேலி கண்டினியூவாக போகும் பட்சத்தில் 8000 வரையும் போகிறதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது. இதுக்கு வந்து ஸ்டாப் லாஸ் அப்படின்ட்டு நாம் எங்கே வச்சுக்கணும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 7350 7400 வரையும் ஸ்டாப் லாஸ் வச்சுக்கணும். அதாவது 200 பாயிண்ட்ஸ் தான் வந்து ஸ்டாப் லாஸு. அது கீழே போச்சுன்னா எக்ஸிட் ஆயிடணும். ஓகேங்களா? பிரேக் அவுட்டுங்கிறது டெக்னிக்கல் லெவல், இது வந்து ஃபண்டமெண்டல் கிடையாது. ஸோ வாங்கிட்டே இருக்கக்கூடாது. ஒரு லெவலுக்கு கீழே வந்துச்சு அப்படின்னா எக்ஸிட் ஆயிடணும். இந்த ரேலி கண்டினியூ ஆச்சு அப்படின்னா 8000 வரையும் போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஃப்ரெண்டுகளுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.